அடுத்த கடிதம் தெலுக் ஆயர் தவார் பினாங்கிலிருந்து வந்திருக்கின்றது. அன்புள்ள ஆசிரியர்களுக்கு வணக்கம். நான் மோவினாஶ்ரீ, தா தகப்பனார் பெயர் ஸ்ரீ கணேஷ். நான் சுப்பிரமணிய பாரதி தமிழ் பள்ளியின் நான்காம் ஆண்டு வள்ளுவர் மாணவி. என்னென்ன என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்பதை அழகாக என் சிந்தையில் பதித்த அன்புள்ள ஆசிரியர்களுக்காக இந்த மடலை எழுதுகிறேன். என்றும் இறைவன் உங்களை குறையில்லாமல் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டுகிறேன். அன்னை போன்று அக்கறை காட்டுவதிலும் தந்தை போன்று கண்டிப்பு காட்டுவதிலும் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். என் அறிவு கண்களை திறக்கவும் மொழியை வளர்க்கவும் உங்கள் அன்புதான் காரணம். தெரியாத பாடங்களை புரியும் வரை பொறுமையாக சொல்லி தந்ததை நான் என்றும் மறக்க மாட்டேன். எங்களை ஒரு போட்டிக்கு அனுப்புவதற்கு முன் சிரத்தையுடன் தயார்படுத்துவீர்கள். ஒன்றாம் ஆண்டிலிருந்து இதுவரை கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு ஆசிரியரையும் நினைத்து பெருமிதம் கொள்கிறேன். நீங்களே எங்கள் வழிகாட்டிகள். இருபதாம் இருபதாம் ஆண்டும் இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் ஆசிரியர் தின கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெறவிட்டாலும் உங்கள் அனைவரையும் என் சிந்தையில் மரியாதையுடன் கொண்டாடுவேன். வாழ்க நீங்கள் பல்லாண்டு. மோவினாஶ்ரீ ஸ்ரீ கணேஷ் அவர்கள் அவங்களுடைய அனைத்து ஆசிரியருக்குமாக நமக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்.